Hello friends, welcome to Sai Priya twelve channel. இன்றைக்கி வந்து துவரம்பருப்பு அரைச்சி வச்ச சாம்பார் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் கொஞ்சமாக துவரம்பருப்பை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அது ஊறிட்டு இருக்கிற டைமில் வந்து நான் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தான் அந்த சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தக்காளி வதங்கிறதுக்குள்ளே ஊற வச்ச துவரம் பருப்பை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரை அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. ஏன்னா சீக்கிரம் வந்து நம்ம துவரம் பருப்பு அரைச்சி ஊற்றிக்கனால திக்காயிடும். அதனால எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சாம்பாருக்கு தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் கொதி வருது பாருங்கள். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி. அடிக்கடி வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும் வந்து, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் துவரம் பருப்பு அரைச்சி ஊற்றுனதுனால. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி தழை கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான துவரம்பருப்பு அரைச்சி வச்ச சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் பொடி வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நெக்ஸ்ட்டு ஈஸியான கார சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து அதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அதிலே கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் சட்னி அதிலே. அவ்வளோதான், ஈஸி அண்ட் டேஸ்டியான கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.